Praise the Lord. கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாரும் எல்லாரும் எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? கர்த்தர் எனக்கு கொடுக்கிற வேத வசனம் வந்து யோபுவை பத்தி இந்த நாட்கள், யோபு ஐயாவை பத்தி இந்த நாட்கள் நம்ம பார்க்க போகிறோம். யோபு ஐயா வந்து எப்படி இந்த வாழ்க்கையில இந்த பூமியில எந்த வாழ்க்கை எப்படி வாழ்ந்தாரு, அவருக்கு வந்த உபத்திரவங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள், பாடுகள், வேதனைகள் மத்தியில அவர் எப்படி ஜெயம் பெற்றாருங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். எதனால அவர் அந்த உபத்திரவப்பட்டாரு, அந்த காரியத்துல நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். யோபு ஒன்றாம் அதிகாரத்துல எழுதப்பட்டிருக்கிறது. யோபு ஒன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம். ஆஹ் கர்த்தர் சாத்தானை பார்த்து நீ எங்கே இருந்து வருகிறாய் என்றார். சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக பூமி எங்கும் உலாவி அதில் சுற்றி திரிந்து வருகிறேன் என்றான். சாத்தானுடைய வேலை என்ன அப்படின்னா அந்த பூமியை ஃபுல்லா சுற்றி திரிகிறது தான் அவனுடைய வேலையாக இருக்கிறது. பிசாசு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறான். அவனுக்கு ரெஸ்ட்ங்கிறதே கிடையாது. அவன் எப்ப பார்த்தாலும் எந்த ஒரு கர்த்தருடைய பிள்ளைய பாவத்துல விழ வைக்கலாம், ஏதாவது ஒரு காரியத்துல சோர்வுல விழ வைக்கலாம், பலவீனத்துல விழ வைக்கலாம், கண்ணீர்ல கண்ணீர் அந்த கண்ணீர்லயே அவங்க கடந்து போகணும், இழப்பு இழப்புகளை கொடுக்கணுங்கிறது தான் சாத்தானுடைய மோட்டிவேஷன். அதனால சாத்தான் என்ன செய்யறான் அப்படின்னா உலகத்துல ஃபுல்லா சுற்றி திரிகிறான். ஆஹ் அதுல என்னன்னா யோபையா பாத்துட்டீங்கன்னா யோபையா வந்து ரொம்ப கர்த்தருக்காக பக்தி வைராக்கியமாக இருந்த மனிதன் அவரு. அதுல ஒன்றாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் தேவனுக்கு பயப்படுகிற மனிதன், உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிற மனிதன் அவர். அப்போ அவர் வந்து கர்த்தருக்காக மிகவும் பக்தி வைராக்கியமான மனிதன். அவருக்கு விரோதமாய் சாத்தான் இந்த நாட்கள் அந்த நாட்கள் எழும்புனான் எழும்புனா கர்த்தருடைய சமூகத்துல போய் நிற்கும் போது கர்த்தர் சாத்தானை பார்த்து கேட்கிறாரு, எங்க போயிட்டு வரேன்னு கேட்கவும் நான் பூமி எங்கும் உலாவி கொண்டு வருகிறேன். அப்புறம் அந்த அதிகாரத்தை ஃபுல்லா நம்ம படிச்சா தெரியும். சாத்தானை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீ என் யோபுவின் மேல் நீ கவனம் வைத்தாயான்னு கேட்கிறாரு. அப்ப அவன் சொல்றான், அவனுக்கு உண்டான எல்லா வச்சு நீங்க வேலி அடைச்சு வச்சிருக்க வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். நீங்க அதெல்லாம் கை நீட்டி எடுத்து பாரும், அவன் முகத்துக்கு முன்னே உண்மை தூசிக்கானோ பாரும் என்று கர்த்தரிடத்திலே அவன் சவால் விடுகிறான். ஆனால் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? நீங்க நான் நம்ம மேல ரொம்ப நம்பிக்கை வைத்திருக்கிற தேவன் பாத்துக்கங்க. எவ்வளவு போராட்டம் தருவாரு, எவ்வளவு பிரச்சனைகள் சாத்தான் மூலமா நமக்கு வரும். நான் உத்தரவு கொடுத்து அங்க பேதுருவை பார்த்து சொன்னார் பாத்தீங்களா, கோதுமையை சொலகுல போட்டு புடைக்கிறது மாதிரி புடைக்கிறதுக்கு என்னிடத்துல உத்தரவு கேட்டுக்கொண்டான். ஆனா உத்தரவு கேட்டுக்கொண்டா நான் உத்தரவு கொடுத்தேன், அவன் அப்படி புடைப்பான், ஆனாலும் உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு நான் வேண்டிக் கொள்கிறேன்னு சொன்னாரு. நம்ம ஏசப்பா எவ்வளவு நல்ல தெய்வம் பாருங்களேன். அந்த யோபையாக்கு வந்து இந்த சொலகுல போட்டு புடைக்கத்தக்கதான ஒரு சூழ்நிலை அவருக்கு உருவாச்சு. எப்படின்னா சாத்தானுக்கு கர்த்தர் அனுமதி கொடுக்கிறாரு, நீ போ, நீ போய் அவன் உண்டானதெல்லாம் எடுத்துக்கோ, ஆனால் அவன் என் முகத்து என்ன அவன் தூசிக்க மாட்டான்னு சொல்லி ஆண்டவருக்கு ஒரு தை ஒரு நம்பிக்கை, அவன் மேல ஒரு நம்பிக்கை, யோபையா மேல ஒரு நம்பிக்கை இருந்ததுனால சாத்தான் கையில அவர் ஒப்பு கொடுக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாட்களில் நாம் யானோ தானோ என்று கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருப்போமானால் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வரும் பொழுது நாம் சறுக்கி விடுவோம், பின்மாற்றத்தில் போய் விடுவோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, அது நான் கர்த்தருக்காக அப்படி நிப்பேன் இப்படி நிப்பேன்னு எவ்வளவு வைராக்கியம் பாராட்டினாலும் கர்த்த நம்ம அவ்வளவு வைராக்கியம் நம்ம நாவுனால் அறிக்கை செய்வோம். நான் கர்த்தருக்காக எதை வேண்டுமானாலும் செய்வேன், கர்த்தருக்காக இரத்த சாட்சியா வேணாலும் மரிப்பேன், நான் கர்த்தருக்காக எதையும் இழக்க தைரியமாக இருக்கிறேன், துணிவாக இருக்கிறேன் என்று நாவுகள் மூலமா நம்ம அறிக்கை செய்யும் பொழுது இந்த வார்த்தையை இரண்டு பேர் கேட்கிறார்கள். ஒன்று தேவன் கேட்கிறார், இன்னொன்று பிசாசு கேட்டுக்கொண்டே இருக்கிறான். கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்று சொல்றது மாத்திரமல்ல, அப்படிப்பட்ட சோதனைகள், உபத்திரவங்கள், பாடுகள், வேதனைகள் மத்தியிலேயும் நாம் கிறிஸ்துவே எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்று நம்ம எத்தனை பேர் சொல்லுகிறோம் சொல்லுகிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, பாடுகள் வரும் பொழுது ஏன் இந்த பாடு, ஏன் இந்த வேதனை, ஆண்டவரே இதெல்லாம் முடியாத ஆண்டவரேன்னு சொல்ற இதுல இருக்கிறோமா? இல்ல ஆண்டவரே நீங்க எவ்வளவு பாடுகள் வேணாலும் கொடுத்தாலும் நாங்கள் அதிலே ஜெயம் பெற்று வருவோம் என்று யோபு ஐயாவை போல நம்ம சொல்லுகிறோமாங்கிறது இந்த நாட்கள் நான் சிந்தித்து பார்ப்போம். அறகுற விசுவாசத்தோடு இருக்கிறவர்கள் நான் இந்த மாதிரிப்பட்ட நாவுகள் நான் நம்ம அறிக்கை செய்வோம், ஆண்டவர் உமக்காக நான் எதையும் செய்வேன். ஆனால் கர்த்தருக்காக எதையுமே செய்யறதுக்கு அவர்களுக்கு திராணி இருக்காது. ஆனால் சொல்லுவார்கள், நான் கர்த்தருக்காக எதை வேண்டுமானாலும் நான் செய்வேன். அப்ப சத்துரு கேட்பான், ஆண்டவர்கிட்ட போய் அவங்க அறிக்கை பண்ணாங்கல்ல, நான் போய் சோதிச்சு பாக்குறேன், அவங்க உங்களை மறுதளிக்காங்க பாருங்க பொழுது பலவிதமான சோதனைகள் நமக்கு வரும் பொழுது நம்மளால தாக்கு பிடிக்க முடியாத சூழ்நிலைகள் வரும். வரும் பொழுது ஆண்டவரே என்ன ஆண்டவரேன்னு கேட்கக்கூடிய கேள்விகள் வரக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் எடுத்த முடிவில் உறுதியாக நிற்க வேண்டும். எவ்வளவு பாடுகள் வந்தாலும் உறுதியாக நிற்க வேண்டும். யோபு ஐயாவுக்கு வந்த பாடுகளா நமக்கு வரப்போகுது. அவருக்கு ஆஹ் எல்லாவற்றையும் ஆடு மாடுகள் குழந்தைகள் எல்லாவற்றையுமே சத்துரு கை வைத்து விட்டான். ஆனால் ஆண்டவராகிய ஆண் இயேசு கிறிஸ்து என்னன்னா யோபு ஐயாவுக்கு பலத்தை கொடுத்திருந்தார். ஏனென்றால் அவர் தேவனுக்கு பயந்த மனிதன். ஒருவன் தேவனுக்கு பயப்படுவான் ஆனால் எதை இழந்தாலும் எதை இழந்தாலும் தேவனுக்காக நிற்பான், தேவனுக்காக நிற்பான். யோபு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தோரு வசனம், இருபத்தோராவது வசனம். அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி உள்ள அதிகாரத்துல எல்லாம் பாத்துட்டீங்கன்னா ஆஹ் யோபு ஐயாவுக்கு உண்டான எல்லாவற்றையும் பிசாசு தொட்டுட்டான், எல்லாவற்றையும் எடுத்துட்டான். குழந்தை பத்து குழந்தைகள் போச்சுது, ஆஹ் யோபையாக்குள்ள எல்லாமே போச்சுது. அவர் ஒரு வார்த்தை சொல்றாரு, யோபு ஒன்று இருபத்தொன்று, நிர்வாணியா என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்துக்கு திரும்புவேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்றான். இவை எல்லாவற்றிலும் யோபு பாவம் செய்யவும் இல்லை, தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை. நமக்கு சின்ன சின்ன பாடுகள் வந்த உடனே நம்ம ஆண்டவரை குறை சொல்ல ஆரம்பிச்சிடறோம். ஆண்டவருக்கு கண் இல்லையா? ஆண்டவர் பார்க்க மாட்டாரா? நான் இவ்வளவு கண்ணீர் வடிக்கிறேனே, இவ்வளவு வேதனைப்படுறேனே, இவ்வளவு வறுமை, தரித்திரம், கஷ்டம், பாடுகள், இழப்புகள் இதெல்லாம் வருதே, கர்த்தருக்கு கண் இல்லையா? கர்த்தர் என்ன பார்க்க மாட்டாரா? என்ன கர்த்தர் அப்படிங்கிற மாதிரி நம்ம பேசுகிறோமா? இல்ல இந்த பாடுகளின் மத்தியில நாம ஆண்டவர் தான் இதை கொடுத்தார், ஆண்டவர் தான் இதை எடுத்தாருங்கிற ஒரு மனப்பக்குவத்துக்குள்ள நம்ம வர்றோமா அப்படிங்கிறத நம்ம இந்த நாட்களில் யோசிக்கணும். மரணமா இருக்கலாம், வியாதியா இருக்கலாம், துன்பமா இருக்கலாம், வறுமை, கடன், எது இருந்தாலும் ஆண்டவரே நீர் அனுமதிக்காம என்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே வராதப்பா அப்படின்னு சொல்லி நம்ம சாத்தானை சாத்தானுக்கு சவுக்கடி கொடுக்கிறோமா, இல்ல ஆண்டவருடைய நாமத்தை தூஷிக்கிறோமா? இந்த நாட்களில் கர்த்தர் கேட்கிறார். இந்த நமக்கு சில சீர்கேடுகள் இருக்கும். அந்த சீர்கேடுகளை மாற்றுவதற்காக சில சோதனைகளை கர்த்தர் கொடுப்பார். இன்னொரு வசனம் இருக்கு சங்கீதத்துல, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமா இருக்கும், அவைகளில் நின்று கர்த்தர் அவனை விடுவிப்பார். யோபு ஐயா நீதிமானா இருந்தார். அவருக்கு இந்த பாடுகள் பிசாசினால் வந்தது. தேவனிடத்தில் உத்தரவு கேட்டுக்கொண்டு வருகிறான். அப்பவும் விடல பாருங்களேன், குழந்தைகளை எடுத்தாச்சு, அவருக்கு உண்டான எல்லாவற்றையும் எடுத்தாச்சு. அப்பவும் யோபு தன் உதடுகளினால் பாவம் செய்யவில்லை. சாத்தானுக்கு ஒரு சவுக்கடி கொடுத்துட்டாரு. திருப்பி சாத்தான் விடல அவரை. யோபு இரண்டாம் அதிகாரம் ஆஹ் ஐந்தாவது வசனம். ஆனா ஆண்டவர்கிட்ட போய் அவன் சொல்றான், ஆனாலும் நீர் உம்முடைய கையை நீட்டி அவன் எலும்பையும் மாமிசத்தையும் தொட சொல்றான். எப்படி உண்டான அவ்வளவுத்தையும் எடுத்துட்டான். எடுத்ததுக்கு பிறகு அவனுக்கு ஆசை தீரல. எப்படியாவது யோபுவை கொண்டு குழிக்குள்ள தள்ளி விடணும், யோபு ஆண்டவரை மறுதளிக்கணும் இங்கிறத அவனுடைய நோக்கம், ஃபுல் நோக்கமே என்ன அப்படின்னா அதுதான். ஆனா நான் ஆனா யோபு ஐயா என்ன செஞ்சார் தெரியுமா? ஆண்டவர்கிட்ட போய் கேட்கிறான், அவன் அவனுக்கு எலும்பை, யோபுக்கு எலும்பையும் அவனுக்கு மாமிசத்தை நீ தொடு தொடுவீரானால் அப்பொழுது அவன் மது முகத்துக்கு முன்பாக தூசிக்கான பாருன்ட்டு. அவர் ஏற்கனவே எல்லாத்தையும் இழந்து போய் உட்கார்ந்து இருக்கிறாரு. இப்ப மறுபடியுமாக அவருடைய சரீரத்திலே கை வைக்க சாத்தான் உத்தரவு கேட்கிறான். முழுவதும் கொடிய பருக்கள், யோபையாக்கா சரீரத்துல முகம் கொடிய பருக்கள், சிரட்டை எடுத்து சுரண்டி கொண்டாரு இருந்தார் என்று வேத வசனம் சொல்லி. ஒரு ஓரட்டு ஆஹ் எட்டாவது வசனம் யோபு ரெண்டு எட்டுல, அவன் ஒரு ஓட்டை எடுத்து தன்னை சுரண்டி கொண்டு சாம்பலில் உட்கார்ந்தான் என்று வேத வசனம் சொல்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, அவருக்கு உண்டான ஏ டு இசட் யோசிச்சு பாருங்க. அப்புறம் அவங்க மனைவி வந்து அவரை தூசிக்கிற, நீங்க தேவனை தூசித்து ஜீவனை விடும், இப்படிலாம் ஒரு தேவன் தேவையா நமக்கு? அஹ் இவ்வளவு கஷ்டத்தை நம்ம பிள்ளையெல்லாம் செத்து போச்சு, நமக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆண்டவர் வந்து இப்படி ஆக்கிட்டாரு. இப்போ உங்க சரீரமும் இப்படி இருக்குது, இதனால என்ன யூஸ்? நீங்க என்ன தேவனை ஏன் வணங்குறீங்க? நீங்க பேசாம அவரை விட்டுருங்க, நம்ம விட்டுட்டு வேற வேற இடத்துக்கு தேடி போவோம், அப்ப நமக்கு மறுபடியும் எல்லா ஐஸ்வர்யம் வரும்னு சொல்லி யோபையாட்ட போய் தேவனை தூசித்து ஜீவனை விடும் என்று சொல்லும் பொழுது யோபையா சொல்றாரு, ஏ பைத்தியக்காரி பேசுகிறது போல் நீ பேசாத, நம்ம தேவன் கையில எவ்வளவு நன்மையை பெற்றிருக்கோம், நம்ம தீமையும் பெறணும், நன்மை மட்டும் பெற்றுட்டு போயிட்டா ஒண்ணுக்கும் அல்ல, நம்ம பாடுகளை அனுபவிக்கணும். இந்த நேரங்களில நம்ம தேவனை தூசிக்க கூடாது. நம்ம தேவன் நல்ல தேவன், எது இருந்தாலும் தேவ சித்தம் இல்லாம நம்ம வாழ்க்கையில் நடக்காது என்று யோபையாக்கு நல்லாவே தெரிஞ்சிருந்ததுனால அந்த நாட்களை யோபையா தேவனை தூசிக்கல, தேவனுக்கு விரோதமாய் முறுமுறுக்கல, தன் உதடுகளினால் பாவமும் செய்யல. சரி, இப்படியாவது தன் சரீரத்தை தன் மாமிசத்தை ஆஹ் புண்களினால் வாதித்தான், அவருடைய குழந்தைகளை எடுத்தான், அவருக்கு உண்டான ஐஸ்வர்யத்தை எல்லாம் எடுத்தான். அப்படியும் அவனுக்கு தீரல, அப்பவும் அவனுக்கு தீரல. ஏனென்றால் யோபு உறுதியாக நின்றார். என் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது, தேவனுடைய அனுமதி இல்லாம என் தலையில இருந்து ஒரு மயிறு கூட விழாதுங்கிற ஒரு விசுவாசம் யோபு ஐயாக்கு. அதனால் அவரு தன் மாமிசம் அழுகி போன நிலைமையிலும் அவர் விடவில்லை, தேவ நம்பிக்கை அவர் விடவில்லை. இந்த நாட்கள்ல ஒரு சின்ன பாடு, ஒரு கடன்காரன் வந்து வாசப்பட நின்னுட்டா கிட்டு கிட்டு கிட்டுன்னு ஆடிக்கிட்டு ஆண்டவரை தூசிக்கக்கூடிய நிலைமைகள். வீட்டுல ஒரு காரியம் இல்ல, ஏதோ ஒரு பிரச்சனை வந்தோம்னா ஆண்டவரை மறுதளிக்கிறது, ஆண்டவரை தூசிக்கிறது, ஆண்டவர்கிட்ட கேள்வி கேட்கிற நிலைமைக்குள்ளாக நாம் தள்ளப்பட்டு விடுகிறோம். என்னை சேர்த்துதான் தள்ளப்பட்டு விடுகிறோம். ஆனால் யோபு அப்படி செய்யவில்லை, செய்யவில்லை. ஏ டு செட் இழந்தாரு, அதுதான் ஜீரோ, எல்லாவற்றையும் இழந்தாரு. அப்படி இருந்து சாத்தான் விடல பாருங்களேன். அதுக்கப்புறம் நண்பர்களை அனுப்புகிறான். நண்பர்களை அனுப்பி அவரை வார்த்தையினால் கொல்லுகிறார்கள். எல்லாமே இழந்து போயாச்சு யோபையாக்கு, இனி எதுவுமே இல்லை. என்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே நான் இழந்துகிட்டேன், என்னுடைய பிள்ளைகளை நான் இழந்தேன், என் சொத்து பத்தை நான் இழந்தேன், என்னுடைய சரீரம் முதல் கொண்டாய் நான் எப்பொழுதும் மரிப்பேன்ங்கிற நிலைமையில் இருக்கும் பொழுது எல்லாமே நான் இழந்த நேரத்திலும் சாத்தான் யாரை கொண்டு வருகிறான்? நண்பர்களை கொண்டு வருகிறான். பட்டய குத்துக்கோள் போல் பேசுகிறார்கள். நீதிமொழிகள் இருக்கிறது, பட்டய குத்துக்கள் போல் பேசுகிறவர்கள் உண்டு. பட்டய குத்துக்கள் போல் ஆணி எடுத்து இருதயத்திலே காயப்படுத்துகிறார்கள். ஆனாலும் யோபு தைரியமாக இருக்கிறார், தைரியமாக இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் சோர்ந்திருக்கிற நிலைமையிலே நமக்கு ஒன்றுமில்லை, நாம் பாதாள குழியில் இறங்குகிறவரை போல் ஆனேன் என்று தாவீது சொல்கிறார். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும் பொழுது சாத்தான் மனிதர்களை ஏவி விடுவான். போய் சொல்லு, இன்னும் காயப்படுத்து, அவன் தேவனை மறுதளிக்கட்டும், இன்னும் காயப்படுத்து, இருதயத்துல ஈட்டி வச்சு குத்து அப்படின்னு சொல்லி பிசாசு மனிதர்களை ஏவி விடுவான். நீ எல்லாம் என்ன ஊழியம் பாக்குற, நீ எல்லாம் ஆண்டவர் என்ன தேடுன, ஆஹ் விட்டுட்டு வந்துரு, உனக்கு நல்ல செல்ல செழிப்பா வாழலாம் அப்படிங்கிற மாதிரி சாத்தான் மனிதர்களை கொண்டு தீக்கணைகளை போடும் பொழுது யோபு ஐயாவோ உறுதியாய் நின்றார். இல்ல, எனக்கு கர்த்தரே, கர்த்தர் தான் எனக்கு கொடுத்தார், கர்த்தர் தான் அதை எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்னு கோடா கோடி ஸ்தோத்திரம் சொல்லியிருப்பார். நான் விசுவாசிக்கிறேன். அந்த பாடுகளின் மத்தியிலே, அந்த வேதனைகளின் மத்தியிலே, அந்த வியாகுலத்தின் மத்தியிலே, இனி ஒன்றுமே இல்லை, எல்லாமே இழந்து போன சூழ்நிலையிலும் கர்த்தரை அவர் ஸ்தோத்திரித்துக் கொண்டே இருப்பார். நான் விசுவாசிக்கிறேன், இடைவிடாமல் தேவனை ஸ்தோத்தரித்திருப்பார். மனிதர்களை கொண்டு சத்துரு வருகிறான். அதுவும் அடுத்த அங்க உள்ளவங்கள க்ளோஸ் ஃப்ரெண்டு, ரொம்ப நெருங்கின நண்பர்களை கொண்டு சாத்தான் வருகிறான். வரும் பொழுது அவர்கள் பேசும் பொழுதும் யோபு எதுவுமே சொல்லல, கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. கேட்டுக்கிட்டு என்னதான் பேசணுமோ பேசுங்கடா, நான் எல்லாத்தையுமே இழந்துட்டேனே, இனி இழக்க என்ன இருக்குது, என் கூட கர்த்தர் இருக்கிறாரு, நீங்க என்ன வேணாலும் பேசுங்கன்னு சொல்லி பேசட்ட நண்பர்கள் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். பாவி என்று குற்றம் சாட்டுகிறார்கள். என்னெல்லாமோ நம்ம யோபுவை படிச்சு பார்த்தா தெரியும், அவ்வளவு காயப்படுத்துகிறார்கள்.
ஆனால் ஒரு நாள் வந்தது, ஆனால் ஒரு நாள் வந்தது. கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற தேவன் உயிருள்ள தேவன், ஒன்றான மெய் தேவன். அவர் பேசும் கர்த்தர், அவர் ஜீவிக்கிறவர், அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். கைவிடப்பட்ட சூழ்நிலை, குழிக்குள் இறங்குறோம். அதான் எனக்கு நான் ஆவிக்குரிய ஜீவியத்தில் எப்போது ஒரு படி எடுத்து வச்சேனோ அப்பையிலேருந்தே எனக்கு கர்த்தர் கற்றுக் கொடுத்த பாடம், குழியில் ஆழத்தில் இறக்கி விடுவார். ரொம்ப நமக்கு காலு போய் கீழே படுகிற சூழ்நிலை போல, ஐயோ குழி குழிகள்ல யோசேப்பை குழிக்குள்ள தூக்கி போட்டது போல குழிக்குள் விழுகிற சூழ்நிலை வரும் பொழுது கர்த்தர் தூக்கி எடுப்பார். அது வரைக்கும் விட்டு கொடுப்பார், விட்டு கொடுப்பார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நான் இன்றைக்கு சொல்லுகிறேன், யாராவது இந்த வார்த்தை கேட்கிறவர்கள் எந்த ஒரு காரியத்திலையுமே கர்த்தரை மறுதலிக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரக்கூடாது. கர்த்தரை அவதூறாக பேசுகிற வார்த்தைகள் நம்முடைய நாவுகளிலிருந்து வரக்கூடாது. ஏதோ ஒரு நோக்கம் இருக்கும், ஏதோ ஒரு நோக்கம் இருக்கும். சிலது நம்மளுடைய மீறுதலினால் இருக்கும், சிலது நம்மளுடைய நீதி நிமித்தமாக இருக்கும். ஏதோ ஒரு சிச்சுவேஷனில் நமக்கு ஒரு பாடுகள் வரும் பொழுது நாம் தேவனை ஒருபோதும் தூசிக்க கூடாது. நான் இன்றைக்கும் சொல்லுவேன், யோபு ஐயா எல்லாம் இழந்தாரு, எல்லாமே எல்லாமே. நீங்க நினைச்சு பாருங்க, வீடு வாசல் ஏ டு செட் எல்லாமே இழந்தாரு. ஆனாலும் என் சொந்த கண்களால் அவரை பார்ப்பேன், என்னை போஷிக்கிறவர், என்னை நடத்துகிறவர், என்னை பலப்படுத்துகிறவர் ஒருவர் இருக்கிறார், அவரை நான் பார்ப்பேன், எனக்கு அது போதும் என்கிற தைரியத்தோடு அவர் அந்த வாழ்க்கையை நடத்தி சென்றார். ஆனால் கர்த்தர் அவரை சும்மா விடவில்லை. அங்கே பார்த்துட்டீங்கன்னா ஆதியாகமத்திலே ஆகாரை குறித்து பார்க்கிறோம். ஆகாரே அதுவரைக்கும் ஆகார் ஆகார் தேவனிடத்தில் பேசினாங்களான்னு கேட்டா இல்ல. ஆனால் அந்த துருத்தியில் இருந்த தண்ணீர் செலவழிந்து போயிற்று, ஒன்றுமில்லாத நிலைமை, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, இனி என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, இனி ஒரு ஒரே காரியம் மரணம், இனி சாகிறது தான் ஒரே பிரச்சனைன்னு சொல்லிக் கொண்டு இருக்கிற நேரத்திலே பிள்ளை ஒரு செடியின் கீழே விட்டு விட்டு ஆகார் அழுது கொண்டிருக்கிறாள். பிள்ளை அழுகிறது, அழுது இனி என்ன ஒண்ணும் இல்லை, இனி மரணம் தான், சாவு தான் இனி எங்களுக்கு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகளே அங்கே கர்த்தர் ஆகாரின் சத்தத்தையும் கேட்டு பிள்ளையின் சத்தத்தையும் கேட்டார். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆகார் ஆகார் அந்த இடத்திலே என் பிள்ளை சாகிறது நான் பார்க்க மாட்டேன், பிள்ளை சாகுங்கிற கண்டிஷனுக்கு ஆகார் வந்துட்டாங்க. ஒண்ணுமே இல்லை. இந்த வனாந்தரத்துல என்னது இருக்குது? கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் நம்மளால எதையுமே பார்க்க முடியாது. தேவனுடைய ஜனங்களே, இந்த இன்னைக்கு நாளைக்கு நான் சொல்லுகிறேன், எந்த காரியத்திலே நீங்கள் வேதனையோடு துக்கத்தோடு இருக்கிறீர்களா? கண்ணு கெட்டுற வரை தூரம் வரைக்கும் ஒண்ணுமே நடக்காது, எந்த வாசலுமே திறக்காது, முடிஞ்சுது நம்ம வாழ்க்கை அவ்வளவுதான்ங்கிற இருக்கிற சூழ்நிலைகளிலே ஒரு வாசல் திறந்திருக்கிறது, ஒரு நீரூற்று திறந்திருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளை விசுவாசமாயிருங்கள், விசுவாசமாயிருங்கள். என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லுகிற ஒரு நாள் வரும். அது வரைக்கும் நாம் காத்திருக்கக்கூடிய சூழ்நிலைகள் நமக்கு உருவாகும். ஏனென்றால் நம்முடைய தேவன் நல்ல தேவன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன கர்த்தர் நம்மளை கைவிட மாட்டாரு. ஒருவேளை கைவிட்டது கைவிடப்பட்டது போல இருக்கும், சாத்தானுடைய கையில நம்மளை கொடுத்தது போல ஒரு சூழ்நிலை உருவாகும் என்றால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு இந்த பலவீனம் வந்ததுக்காய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
சோத்திரம் சோத்திரம் சொல்லுங்க. இந்த பலவீனம் வந்ததுக்காய் தேவனை தூசிச்சிடாதீங்க. எது இருந்தாலும் தேவ அனுமதி இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் வராது. இதுல உற்சாகமாயிருங்கள், சமாதானமாயிருங்கள். அங்கே யோபோட எல்லாம் இழந்ததுக்கு பிறகு யோபு ஐயாக்கு கர்த்தர் இரட்டத்தனையாய் கொடுத்தார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. பிள்ளைகள் பத்து, ஆடு மாடுகள் எல்லாவற்றையும் கர்த்தர் கொடுத்தார். எல்லாவற்றையும் கர்த்தர் கொடுத்து அவரை ஆசீர்வதித்தார். கர்த்தருடைய பிள்ளைகளே, எந்தெந்த மனிதர் அந்த நாற்பத்தி ரெண்டு அதிகாரத்துல பிசாசு வரவே மாட்டான், ஓடிட்டான். இதுக்கு மேல இங்க ஒண்ணு செய்ய முடியாது, இதுக்கு மேல யோபு கை வைக்க முடியாது. என்னன்னா எல்லாத்தையும் வச்சு முடிச்சுட்டானே. கடைசி கட்டம் வரைக்கும் சோதனைகள் வரும் பிள்ளைகளே. மரணம், ஐசியூல போய் கிடப்பீங்க, மரணம் இனி அவ்வளவுதான். கோ இந்த இது வெண்டிலேட்டர் வச்சிருவாங்க, ஐயோ இனி முடியாதுன்னா அந்த இடத்துல தேவன் இறங்கி வருவார், இறங்கி வருவார். பிசாசு வெக்கப்பட்டு போவான். நாம் உண்மையாயிருப்போம் என்றால், தேவனுக்கு பிரியமாய் நடப்போம் என்றால், தேவனுக்கு பயந்து நடந்த யோபுவை போல நாம் தேவனுக்கு பயந்து நடந்து உத்தமனாய் பரிசுத்தனாய் கேடு செய்யாதபடி, அந்நிய அடுத்தவர்களுக்கு அ-, அக்கிரமம் செய்யாதபடி, அடுத்தவர்களுக்கு, அஹ், கேடான காரியங்களை நம்ம செய்யாதபடிக்கு தேவனுக்கு பயந்து தேவனுடைய சத்தியத்தின்படி நம்ம நடப்போம் என்றால் எந்த சத்துருவோ தலையில இருக்கிற ஒரு மயிரை கூட புடுங்க முடியாது தேவனுடைய அனுமதி இல்லாம. அதை மட்டும் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. அவன் சொ-, கொஞ்சம் விளையாடி பார்ப்பான், விளையாடுவான், வி-, விட்டுருங்க, விளையாடு, உன்னால எவ்வளவு தூரம் விளையாட முடியுமோ விளையாடு. ஆனால் ஜீவிக்கிறவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன் எங்களோடு கூட இருக்கிறார் என்கிற வார்த்தை அறிக்கை பண்ணி கொண்டிருங்கள். சாத்தான் வெட்கப்பட்டு போவான். கர்த்தர் இரட்டத்தனையான பலனை நமக்கு கொடுப்பார். அதனால யோபுடைய வாழ்க்கையில் நடந்தது போல எல்லாம் இழந்த பொழுது அந்த நாட்களிலே நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே கர்த்தர் எல்லாவற்றையும் கொடுக்கிறார். கொடுத்ததுக்கு அப்புறம் அங்க என்ன நடக்குதுன்னா, கொடுக்க முன்னாடியே நண்பர்கள் எல்லாரும் பட்டை குத்துக்கள் போல் பேசினாங்க பாத்து-, பாத்தீங்களா? அவர்கள் எல்லாரும் அங்க வர்றாங்க. ஆண்டவர் சொல்றாரு, யோபுட்ட போய் பாவ மன்னிப்பு, அவன்கிட்ட போய் அந்த பாவ நிவர்த்தி செய்யுங்க என்று சொல்லி, ஆஹ் நான் யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா பத்தாவது வசனம், யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த பொழுது, நான் இன்றைக்கு சொல்கிறேன் கர்த்தருடைய அந்த யோபு யோபு வந்து அவர்களுக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கல இரட்டத்தனியாக கர்த்தர் அவனுக்கு கொடுத்தருளினார். யாருக்குன்னா யோபு ஐயாக்கு. அதுக்கு முந்தின வசனத்துல பாத்துட்டீங்கன்னா யோபுடைய சிநேகிதர்களுக்காக யோபு பாவ நிவர்த்தி செய்கிறார். தேவனுடைய ஜனங்களே, இந்த நாட்களில் உங்களுக்கு விரோதமாய் எந்த மனிதர்கள் நாவை தூக்கி பேசினாலும் ஒரு நாள் நம்ம கிட்ட வரக்கூடிய சூழ்நிலை ஆண்டவர் உருவாக்குவார். பார்த்துக்கங்க, உருவாக்குவார் கர்த்தருடைய பிள்ளைகளே. இன்றைக்கு உங்களுக்கு விரோதமாய் எந்தெந்த நாவுகள் குற்றப்படுத்துகிறது, நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், நம்மளுடைய நீதி நிமித்தமாக நான் சொல்றேன். நம்ம உள்ள பாவத்தை எல்லாம் செஞ்சுக்கிட்டு நம்ம ஆண்டவரை நோக்கி பார்த்து பிசாசு வந்து கை வச்சாங்கன்னா அதுக்கு ஆண்டவர் பொறுப்பேற்க மாட்டாரு. நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் தேவனுக்காக அஞ்சு நடந்து தேவனுக்காக வாழணும் என்கிற ஒரு சூழ்நிலைகளே நமக்கு வருகிற போராட்டங்கள், நமக்கு வருகிற நிந்தைகள், மனிதர்கள் மூலமாய் வருகிற தீக்கணையான சொற்கள், இதெல்லாத்தையுமே தேவன் ஒரு நாள் அங்கே திரும்பும்படியான கிரியை செய்வார். ஏனென்றால் கர்த்தா கர்த்தர் ஆண்டவர் வந்து எப்படிப்பட்டவர் தெரியுமா? சோதனையும் தருவார். சோதனையோடு கூட தப்பித்துக் கொள்ளத்தக்க போக்கை நமக்கு அருகில் இருக்கிற தேவன். சோதனை வராது என்று சொல்லல, இயேசுவுக்கே சோதனை வந்துச்சு. இந்த பூமியில அவர் வாழும் பொழுது ஆண்டவருக்கு சோதனை வந்துச்சு. எல்லாவற்றிலும் இந்த தேவன் ஜெயம் பெற்றார், ஜெயம் பெற்றார். நாமும் இந்த பூமியில வருகிற ஒவ்வொரு சோதனைகளுக்கும் நாம் ஜெயம் பெற வேண்டும். சோதனை வந்தோன்னா முடங்கி இருந்துடக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தை எனக்குத்தான், இந்த வார்த்தை எனக்குத்தான் ஆய என் முதலாவது நான் எனக்கு எடுத்துக்கிட்டேன், அதுக்கு பிறகுதான் மற்றவர்களுக்கு. இந்த வார்த்தை எனக்குத்தான் ஆண்டவர் என்று சொல்லி எத்தனை பேர் இந்த வார்த்தையை பிடித்துக் கொள்கிறீர்களோ, கர்த்தர் இந்த நாட்களில் ஜெயம் தர போகிறார், ஜெயம் தர போகிறார். கேன்சர் வியாதியா இருக்கலாம், ஏதோ நீ இனி உன் செத்துருவ, டாக்டர்கள் நாள் குறிச்சிட்டாங்களா, இத்தனை நாள் வரதான் நீ இருப்ப, நாட்கள் குறிச்சிட்டாங்களா? இல்ல, நாட்களை மாற்றி போடுகிற தேவன். எசேக்கியா மனங்கசந்து அழுதான். நான் உமக்கு முன்பாக மன உண்மையா தான் ஆண்டவர் இருந்தேன், உத்தமமானதான் நான் ஆண்டவர் இருந்தேன், அப்புறம் ஏன் எனக்கு இந்த வியாதி, நான் ஏன் சாகணும்னு கேட்டாரு. பதினைந்து வருடங்களை கூட்டி கொடுத்தார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அதுல கர்த்தருடைய பிள்ளைகளை எல்லாம் இழந்து போயிருக்கிறீர்களா? எதுவுமே இல்லை, அவ்வளவுதான், கைவிடப்பட்ட சூழ்நிலை. கைவிட கர்த்தர் ஒரு வார்த்தை சொல்கிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எல்லாவற்றையும் இரட்டத்தனையாய் கர்த்தர் தரப்போகிறார். தருவார், நிச்சயமாய் தருவார். அவர் கைவிடுகிற தேவன் அல்ல, அல்ல. ஏதாவது பாவங்கள் இருந்து ஏதாவது காரியங்களை மீறுதல் பண்ணியிருப்போம் என்றால், என்னுடைய காரியத்திலே நான் மீறுதல் பண்ணி தேவனுக்கு பிரியமில்லாமல் சில நபர்களிடத்தில் போய் பேசும் பொழுது தேவன் எச்சரிப்பை கொடுப்பார். உண்மையிலே கர்த்தருடைய பிள்ளை, இது கூட நமக்கு ஒரு சிக்ஷையாக கூட இருக்கும். தேவையில்லாத நபர்கள்ட்ட நம்ம பேசக்கூடாது, தேவையில்லாத நபர்களோட நம்ம ஐக்கியம் வைக்க கூடாது, தேவையில்லாத காரியங்கள் பேசக்கூடாது, வறுமையை கொண்டு வரும். அதுல கர்த்தருடைய பிள்ளைகளை எந்தெந்த காரியத்தில் எந்தெந்த மீறுதல் பண்ணி நாம் தேவனுக்கு பிரியமில்லாமல் நடந்திருக்கோமோ, இந்த நாட்கள் ஒப்புரவாகுங்கள் தேவனோடு. ஆண்டவரே, நீர் சொன்னதை நான் கேட்காமல் விட்டுவிட்டேன், என்னை மன்னித்தருளும் ஆண்டவரே சொல்லி ஒப்புரவாகும் பொழுது கர்த்தர் அந்த காரியத்தை மாற்றி போடுவார். எல்லா காரியத்தையும் மாற்றி போடுவார். யோபு ஐயா வந்து நீதி நிமித்தம் துன்பப்பட்டார். நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. நீதி நிமித்தம் துன்பங்கள் வரும் பொழுது கர்த்தர் பார்த்துட்டெல்லாம் இருக்க மாட்டாரு. இழந்து போனதை இரட்டிப்பாய் தருகிற தேவன் நமக்கு தருவார், நமக்கு தருவார். நாம் காத்திருக்கும் பட்சத்தில் தருவார். யோபு ஐயா எவ்வளவு நாள் அப்படி காத்திருந்தாரு எனக்கு தெரியல. எவ்வளவு நாள் அந்த ஓட்டை எடுத்து சுரண்டி கொண்டிருந்தாருங்கிறது எனக்கு தெரியல. எவ்வளவு நாள் அந்த சிநேகிதர்கள் வந்து அவரை காயப்படுத்தினார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் யோபு காத்திருந்தார், யோபு காத்திருந்தார். இரட்டத்தனையா சௌந்தரியம் உள்ள பிள்ளைகளை கொடுத்தார். இரட்டிப்பாய் ஆண்டவர் அவ்வளவு அழகாக கொடுத்திருக்கிறார். அதுக்கு பிறகு இழந்து போனதை கொடுக்கும் பொழுது கர்த்தர் ஐஸ்வர்யத்தின் தேவன் ஆண்டவர் என்ன செய்வார் அப்படின்னா, இழந்து போனதை திருப்பி கொடுக்கும் பொழுது சுத்-, அவ்-, அவ்வளவு அழகா இருக்கும். இழந்து போனுச்சேன்னு சொல்லி கொஞ்ச நாள் கண்ணீர் வடிச்சிட்டு இருந்தோமே, அதெல்லாம் நமக்கு அது குப்பையா தெரியும். ஆனா த-, அதுக்கு பிறகு நமக்கு தருவார் பாருங்களேன் ஆசீர்வாதம். அது நமக்கு நித்திய நித்தியமா இருக்கும். பரலோகத்தின் ஆசீர்வாதத்தை தேவன் நமக்கு தந்து நம்மளை நடத்துவார். நமக்கு நம்மளிடத்தில் நான் தான் எப்பவுமே நான் சொல்லுவேன், இந்த பூமிக்குரிய காரியங்களிலே நாம் ஈடுபடாதபடிக்கு தேவனுடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்புறதுக்கு நமக்கு என்னென்ன தேவையோ ஆண்டவர்கிட்ட இரட்டிப்பாய் கேட்போம். தாங்க ஏசப்பா, தேவனுடைய ராஜ்யம், உம்முடைய ராஜ்யத்தை நாங்கள் இந்த பூமியில கட்டி எழுப்ப வேண்டும் அப்பா. அநேக அநேக ஏழைகளுக்கு நாங்கள் கொடுத்து உதவ வேண்டும் அப்பா. எங்களுக்கு தாங்க ஆண்டவரை நம்ம கேட்டு நமக்கு கொடுக்கும் பொழுது, அதை ஏழைகளுக்கு கொடுத்து உதவும் பொழுது கர்த்தர் இரட்டிப்பாய் இன்னும் ஆசீர்வதிச்சு நம்மளை பெருக பண்ணுவாராக. ஆமென். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஸ்தோத்திரம். ஒரு சிறிய ஜெபம். பரலோகத்திலிருக்கிற எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. நீர் இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தரப்பா, நீங்க பேசும் தெய்வம் அப்பா, நீர் உயிருள்ள தேவன் அப்பா, நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன் ஆண்டவரே. இந்த நாட்கள் எங்களுக்கு கொடுத்த வார்த்தை ஆண்டவரே எங்களை எழுப்பி கட்டட்டும் அப்பா, எழுப்பி பிரகாசிக்க செய்யட்டும் அப்பா. சோர்வுகள் மத்தியில், பலவீனங்கள் மத்தியில், அவமான பள்ளத்தாக்குகளின் மத்தியிலே எங்களை எழுப்பி பிரகாசிக்க செய்யுங்க தகப்பனே. சோர்ந்து முடங்கி போய் விழுந்து கிடக்காதபடிக்கு கர்த்தாவே ஆண்டவர் நாங்கள் எழும்பி பிரகாசிக்க கூடியவர்களா எங்களை மாற்றுங்கப்பா. இந்த செய்தி ஆண்டவர் அநேகரை உயிர்ப்பிக்கும் செய்தியாய் மாறும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் இடைப்படுவீராக, எங்களோடு கூட நீங்க இடைப்படுவீராக அப்பா. கண்ணீரின் பள்ளத்தாக்குகள் மாறட்டும் ஆண்டவரே, சோதனையின் பள்ளத்தாக்கு மாறட்டும் அப்பா. நீர் எங்களோடு கூட இருந்து ராஜா எங்களை நடத்துவீராக. எங்களை நடத்தும் தெய்வம் அல்லவா நீர் ஆண்டவரே. எங்களை நேர்மையான வழியிலே நடத்துங்க. தீமையை விட்டு விலகி நன்மையை செய் என்று எழுதப்பட்டிருக்கிறபடி தீமையான காரியங்கள் என்னிடத்தில் இருக்கக்கூடாது தகப்பனே. பரிசுத்தம் பரிசுத்தம் என் ஜீவன் எல்லாம் எங்களை பரிசுத்தம் என்று எழுதும் என்று எழுதி இருக்கிறபடி எங்கள் ஜீவன் எல்லாம் எங்களுக்கு பரிசுத்தம் மட்டுமே எங்களுக்கு போதும் அப்பா. நான் ஒரு நாள் உங்களை நாங்கள் தரிசிக்க போகிறோம் ஆண்டவரே. அந்த லட்சியத்தோடு நாங்கள் எங்கள் ஆவிக்குரிய ஜீவியத்தை ஓடி முடிக்கும்படியான கிருபை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. துதி கன மகிமையில அப்பாவுக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஸ்தோத்திரம்.